இது ஒரு மிகப்பெரிய அழகான அபிஷேகம். அதற்கு நன்றி. Thank you so much. Thank you.
சாரா, இந்த நிகழ்வு, இந்த மேடை, இங்க வந்து வாழ்த்துற மக்கள், இதெல்லாம் பாக்குறப்போ ஒரு சக தொகுப்பாளரா நீங்க எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீங்க?
ஒரு சக தொகுப்பாளரா வந்து நான் கொஞ்சம் ஜெலஸா தான் இருக்கேன்.
ஓ,
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து 23 இயர்ஸ் ஒரு நான் பார்த்த வரைக்கும் அம்மா has always been its peak of a career. எப்பவுமே ஒரு உயரத்துலவே இருந்திருக்காங்க அவங்க. அதனால அந்த 23 இயர்ஸ் இவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங்கா அதே சிரிப்போட அந்த முகத்துல கொஞ்சம் கூட அசராம இருக்கும்ல, அதே மாதிரி இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஜெலஸா தான் இருக்கேன் நான். ஆனா ஒரு பொண்ணா அளவுக்கு மீறி பெருமை இருக்கு. நான் சொல்ல I can't tell it, வேர்ட்ஸ்ல சொல்லவே முடியாது என்னால. ஏன்னா இங்க இப்படி உட்காந்து ஒரு ஃபேன்ஸ் அண்ட் ஹேட்டர்ஸ் மீட் பண்றதுக்கு வேற லெவல்ல ஒரு மனதைரியம் வரணும். அதுக்கு முதல்ல SS music thank you so much. But அதையும் தாண்டி இங்க ராணி மாதிரி நீ உட்காந்துருக்கேன்னா அது வந்து உன்னோட hard work, effort and love for the ஜாப்னால மட்டும்தான். ஸோ மகளா ப்ரௌடா இருக்கேன், கோ ஆங்கரா ஸ்லைட்டா ஜெலஸா இருக்கேன்.
இருக்க வேண்டியதுதான், இல்லாட்டி ஆச்சரியம். இங்க வந்து சில வாழ்த்துக்களை பார்க்கணும்னு விரும்புறோம். இந்த வாழ்த்தை சேர்ந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் வினி, நான் அர்ச்சனாவோட ஹஸ்பண்ட். இந்த மே வந்தா 19 years of our married life. அதுக்கு முன்னாடி 2 வருஷமா எனக்கு தெரியும் அர்ச்சனாவை. அர்ச்சனா பத்தி என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியாது, because she's done so much for all of us as a wife. இந்த 19 இயர்ஸ்ல ஆல்மோஸ்ட் 12-13 இயர்ஸ் நாங்கள் சேர்ந்து இருந்துட்டு she's alone taken care of Zara. ஜாராக்கு இந்த மே வந்தா 16 years. 4 years back we had Simba, so again she's taken care of Simba all alone. அவங்க அம்மா who stays with us, she has taken care of my parents like her own parents, more so when they were down with COVID. Her own sister, she's taken care of like her own daughter. இதெல்லாம் நான் ஒரு ஹஸ்பண்டா சொல்றது ஒரு பக்கம், but I think what she has done as a human being, as a woman, as a wife, as a mother, as a sister, as a daughter-in-law, I think not very many people can do. And that is something I thought I should tell her that she's indeed been so special. And I think I have not been very nice to her at times because of என்னோட work pressures, என்னோட transfers, இங்க இல்லாத சமயம் எல்லாமே அவ தனியா தான் எல்லாரையும் பார்த்துருக்கா. அண்ட் பிளஸ் her work, அந்த ப்ரெஷர், ஒரு சிரிச்சுண்டு ஒரு ஃபேஸ் டிவியில இருக்கிறது, ரேடியோ, சோஷியல் மீடியா இஷ்யூஸ், நிறைய பேருக்கு நிறைய சாதனைகள் தெரியும். But I think she's been a true warrior, a true princess. She's fought through everything like only she could have. And only thing I can say is we all are so proud to have you as part of our life, and I love you immensely, and I'm so proud to be associated with you. God bless you and more power to you. Stay blessed.
Lifetime settlement, lifetime settlement. Okay, I'll tell you this, okay? ஒரு உண்மையை உடைக்கிறேன் இன்னைக்கு நான். இது வரைக்கும் இதை நான் சொன்னதே கிடையாது. பட் நான் இதை சொல்றேன், நான் சொல்ல போறேன் sir. Okay, one month ago, exactly one month ago, me and my husband were going to file for divorce. One month ago, we decided we don't want to live with each other. 20 வருஷம் ஆயாச்சுப்பா, இதுக்கு மேல முடியாது. What are we doing of our lives? உன்னுடைய வாழ்க்கை வேற, என்னோட வாழ்க்கை வேற, ஒன்னா வாழவே முடியாது. கடவுள், இது எஸ்எஸ் மியூசிக்காக நான் சத்தியமா சொல்லல, ஓகேயா? என் போன் எடுங்க, அதுல இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பிரசன்ட் பண்ணோம் அப்படின்னு ஒரு மாசம் முன்னாடி we were ready for divorce. 15 days ago அவருக்கு வைசாக்கு டிரான்ஸ்ஃபர் வந்தாச்சுன்னு நியூஸ் வந்தது. பலார்னு ஒரு அற விட்ட மாதிரி இருந்தது. குமரா, நீ கடந்த 2.5 வருஷம் இத்தனை கஷ்டங்களுக்கு பிறகு உன் புருஷன் உன் கூட வந்து வாழும்போது நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு க்ளோஸா இருக்கணும். ஆனா வாழ்க்கையோட பல கஷ்டங்கள், நான் பிக் பாஸ் குள்ள போயிட்டு வரேன், அங்க இருக்கிற ஹேட், இங்க இருக்கிற ஹேட், இந்த நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவிட்டி, பாத்ரூம் டூர், இவன் என்ன சொல்றான், அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான்னு என் வாழ்க்கையே உலகம் என்ன சொல்லுது அப்படின்னு கத்தி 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 உலகத்துக்கு பதில் சொல்ல பார்க்கும்போது திரும்பி பார்த்தா என் கணவரை நான் இழந்து நிக்கிற மாதிரி இருந்தது. கடந்த 15 நாட்கள்ல ஜாரா எங்களை உட்கார வச்சு, அப்பாக்கு நீ மட்டும்தான் இருக்க, உனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இல்லாம வாழ முடியுமான்னு ஒரு நிமிஷம் யோசிங்க அப்படின்னா, கடந்த 15 நாட்களா நானும் என் கணவரும் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்தித்து முதல் முதலில் காதலித்து எப்படி வாழ்ந்தோமோ அந்த 15 நாட்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம். I am in love all over again. And I believe இது வரைக்கும் வினீத் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து என்னை பத்தி பேசுனதே கிடையாது. அவர் நேவில இருக்காரு, அவரால் மீடியால அப்பியர் ஆக முடியாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்க நேவில இருக்கிறதுன்றது உங்க ப்ரொஃபஷன், நான் இங்க இருக்கேன்றது நீங்க என் கணவராக எனக்கு உங்க பண்ணணும் அப்படின்ட்டு. அவர் அதை பண்ணதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இங்க வந்தார் பாத்தீங்களா, இப்பவும் அவர் வைசாக்ல தான் இருக்காரு. He's taken a flight this morning.
Vineeth இல்லாம என்னால வாழ முடியாது. என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சு, என்னுடைய வாழ்க்கை. இன்னும் 50 ஆண்டு உன் கூட சண்டை போட வேண்டாம், உன் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். மாசத்துக்கு ஒரு தடவை உன்னை டிவோர்ஸ் கேட்பேன். ஆனா அதே மாசம் திருப்பி வந்து உன்னை கட்டி பிடிச்சு நீ இல்லாம என்னால வாழ முடியாது Vineeth. I love you, I love you, I love you. You are my life and I can't live without you. திருமணம், லவ் அப்படின்ற விஷயங்கள் அன்ரியலா இருக்கும் இன்றைய உலகத்துல. ஆனா this is the guy I love. நீங்க பார்த்ததே is the love of my life, my husband, my best friend and mine only. That's Vineeth for you. That's mine only. Yeah.